ரெண்டு பேரும் வந்து என்ன பேச்சு மனைவினால தலைவலி தலைவலி நீ பேசிட்டு போயிருக்காங்களே நடுவர்களே இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும் தான் இருட்டா இருக்கும் குடும்பத்துல மனைவி இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே இருட்டா போயிடும் அதனாலதான் யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம் அப்படி மனைவி பந்த கால் போட்டு வந்தாதான் நீங்க சொந்த கால்ல நிக்க முடியும் அதனால மண்டபத்துல கல்யாணம் முடிக்கிறமே உண்மையிலே கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன் கல்யாணம் முடிஞ்சாதங்க நீங்க எல்லாம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் புருஷன் டேய் நான் எல்லாம் புருஷன் நீ புருஷனா நீ புருஷனா உண்மையிலே மனைவி என்பவள் மயக்குபவள் அல்ல நடுவரவர்களே ஒரு மனைவி என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள் மனைவினாலே ஒரு அன்பு மனைவினாலே ஒரு பண்பு மனைவினாலே ஒரு தெம்பு அவளை நம்புங்க வாழ்க்கையில நீங்க எல்லாம் உருப்பிடுவீங்க அப்படி உருவா இருக்கும் அப்படி வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும் மனைவிங்கிறா அப்படி வரும் அழகா தங்க பதக்கத்தின் மேலையா இருக்கு ಬುಟ್ಟಿ ಕೊಂಡು ಕೂಡ ಇದೆಲ್ಲ ಇಲ್ಲಿ ಬಿಟ್ಟು லேசா கை தட்டுங்க ஒரு மனைவி வந்தவனா தானங்க குடும்பத்துல கூட சந்தோஷம் கிடைக்குது உண்மையில பாருங்க அபூ சார்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி ஊதாரியா சுத்திக்கிட்டு திரிவார் சீதா போய் பார்த்தேன் ஆமன வர சே சே ஊதாரியா சுத்திக்கிட்டு திரிஞ்சிட்டு வீட்டுக்கு 10 மணி 11 மணி 12 மணிக்கு தான் வருவாராம் அம்மா என்கிட்ட சொல்லிருக்காங்க ஓட்டு சொல்லத்தான் செய்வாங்க

அதை விட்டு அவர் வீட்டை விட்டு வெளியிலே போறது இல்ல அப்பவும் அந்த அம்மா கேட்டாங்க ஏன்டா வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே நடக்கிற குட்டி போட்ட பூனை மாதிரி வெளியில கடகண்ணிக்கு போயிட்டு வரலாம்ல அப்படின்னு கேட்டாங்க அப்ப இவர் சொன்னாரு வெளியில என்னமா இருக்கு வீட்டுக்குள்ளே இருக்குமா எல்லாம் அப்படி அப்ப ஒரு மனைவி தலைவியா இருக்கிறதுனால எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குதுங்க அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் E அஹா உண்மையிலேயே நல்ல குரல் என்ன தின நிகழ்ச்சி பார்க்கறதுனால இதுக்கு மேலேயும் மக்களால் உட்கார முடியாது ஏன்னா தூக்கம் மணி பன்னெண்டை தாண்டிடுச்சுன்னா ஆள் ஆளுக்கு அசத்த ஆரம்பிச்சிடும் சிலருக்கு சுகர் பிரச்சனை இருக்குது ப்ரெஷர் பிரச்சனை இருக்குது தூக்கம் முடிச்சா காலையில் என்னென்ன பிரச்சனையும் இருக்குது பிள்ளைகள் வச்சுருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க அதனால் பன்னெண்டு மணி மேலே தினை நிகழ்ச்சி பார்க்கும்போது அவங்களுக்கு அசதி வரத்தான்ச்சிக்கிங்க இருக்கவங்க இருங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் முடிச்சுருவோம் இந்த அம்மாவை ரொம்ப நாளாக நான் பாடையில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன் இன்னைக்கு தான் பாடுறாங்க பாட்டு பாடையில் பாட்டு பாடையில் தான் ஆ ஆனா இவ்வளவு பேச்சு பேசினார் இல்லங்க மனைவி வந்து என்னைக்குமே தலைவி தான் எப்படி வருமா சொல்றேன் சுமந்தவள் தாய் என்றால் சுமப்பவள் மனைவி நடுவர் அவர்களே வளர்த்தவள் தாய் என்றால் உங்களை எல்லாம் வாழ வைப்பவள் மனைவி கருத்தந்து உயிர் தந்தவள் ஒரு தாய் என்றால் கற்பு தந்து உங்க குடும்பத்தை காத்து நிற்பவள் மனைவி அப்படிப்பட்ட மனைவி தலைவியா எப்படி தருமா இருப்பா அப்படி பால் வண்ணம் பருவங்கள்

பாட்டு அப்படி அருமையை தத்ரூபமா பாடுறீங்க உண்மையிலே உங்க குரல் குளத்துக்கு நீங்க நூறு வயசுக்கு மேல வாழணும் நன்றி நூறு குரத்துக்கு மேல பாடணும் நன்றி நீங்க எத்தனை வயசு வாழணும் உங்க அப்பன் உங்க புருஷன் டே போய்ங்க இங்க டிப்பார்ட்மெண்ட் பொறுப்பு ஆகாது ஆனா உண்மையெல்லாம் நடுவர் வரல அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நீங்க பார்க்க முடியாது அப்படியா ஆமா மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டாணி எந்திரிச்சிருவாரு ஓ எந்திரிச்சு முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு அதுதான் அவர் விதிப்பலனுங்கிறது

அப்படி தங்க கொட்டினோட அப்படி அத்தா முன்னாடி அப்படியே ஜிங்குன்னு நிப்ப பாருங்க காலையில நின்னு கேட்டேன் ஏத்தா காலையில ஏழு மணிக்கு ஏ முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமா தான் அப்படின்னு கேட்டேன் அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது உன்னை உத்து பாப்பே இருட்டா இருக்கும் விடியலும் படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன் விடியா முஞ்சிங்கிறது அப்படி எல்லாம் விடியா முஞ்சின்னு சொல்லாதீங்க என்ன பாத்து நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் எங்க மச்சான் வாழ்க்கை விடுகிறது என்னால நடுவர் அவர்களே எனக்கு தெரியலாம் அப்படிப்பட்ட வாழ்க்கை எப்படி தருமாங்க இருக்கும் குங்குமம் 부의 분주 부라하미 아하 아하 <목소리> रही पेट्रोली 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 ஆனா நடுவர் அவர்களே உண்மையிலே பாருங்க போன வாரம் எங்க அத்தான் வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்தாரு நான் கேட்டேன் அத்தான் அப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடி வர்றீங்களே அப்படின்னு என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடியே அப்படின்னாரு உடனே நான்

எங்க ஊர்ல தான் இருக்கு ஆத்தங்கரைக்கு தான் கூட்டிட்டு போகணும் எங்கேயோ கூட்டிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்தினா சரி அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலைய வருடி விட்டு எந்த எந்த நூடுல்ஸ் பண்றேவா அப்படியே நாலு வரி கவிதை சொல்லுவாரு பாருங்க அந்த வானம் தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட தெரியல செல்லும் அப்படின்னாரு உடனே நான் கேட்டேன் நான் அவ்வளவு அழகா இருக்கேன் நான் தான் அப்படிங்கிறேன் அவ்வளவு அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேங்கிறாரு ஓஹோ ஆனா உண்மையிலே, என்னதான் கணவன் மனைவிக்குள்ள அப்படி சண்டை இருந்தாலும் கூட தாம் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை நிவர்த்தி பண்ணும் பாருங்களேன் அதுதாங்க கையில் அவள்தாங்க அவள் என்றால் மருந்து அவள் போவனிய சர்க்கார கைகாட்டி குடும்பத்தின் கைகாட்டி உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோர் ஊட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி அதனால் அவள் பொண்டாட்டி அந்த பொண்டாட்டி வருகின்ற வாழ்க்கை என்றைக்குமே தலைவலி அல்ல ஒரு குடும்பத்தின் தலைவிதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான குரல் கேட்ட கேள்வி என்ன மனைவி என்பவள் குடும்பத்தில் தலைவியா தலைவலியா அதை கொண்டு வீட்டு என்ன சொல்றாங்க தலைவலி தான் அப்படிங்கிறாங்க உண்மையில இவங்க சொல்ற பார்க்கும் போது நியாயமா தான் தெரியுது பெண்டாட்டிங்கிறவ சந்தேக புத்தி பிடிச்சவ என் முண்டாட்டிய நான் சொல்றேன் போன மாதம் ஒரு பட்டிமன்றம்னே எல்லாரையும் வேனில் கொண்டு இறக்கி விட்டு விட்டு விடிய காலம் மூணு மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிட்டேன் என் பொண்டாட்டி கதவை திறந்தா உள்ளே போனேன் என் கெட்ட நேரம் எவ விட்டு முடியோ சட்டையில் ஒட்டியிருந்துருக்கு எடுத்து டேபிளில் வச்சு விட்டு பார்க்குறா சுருங்குதா சுருங்கலையான் சுருட்டு முடிக்காதுயா நீட்டு முடிக்காருன்னு செக் பண்ணி விட்டா ஒன்றும் எவ்வளோடா உரைச்சிக்கிட்டு வந்த பட்டிமன்றமே போமானா வீட்டில் படுன்னிட்டான் ஒரு வாரம் காசு முடிஞ்சு வச்சு திருப்பி போறியான்னு கேட்டா நீங்கள் அடிப்ப அடிக்க மாட்டேன் கவனமாக போயிட்டு வானான் ஒரு வாரம் சென்று பட்டிமன்றம் போயிட்டு சட்டையெல்லாம் பார்த்தேன் ஒரு முடியும் இல்லை நம்பி வீட்டுக்கு போயிட்டேன் என் கெட்ட கிரகம் வெள்ள ஒன்று வேட்டியில் இருந்திருக்கு எடுத்துட்டா இப்போ யாரா கிளவி எத்தோது பண்ணி வச்சுருக்கியாடா இல்லை டை அடிக்க மறந்துட்டாளாடான்னு போதுமுடா சாமீன் குப்புறப்படுத்தி ஒன்றரை மாதம் போகலை பட்டிமன்றம் காசு முடிஞ்சு வச்சு மறுபடி போறியான்னா நான் போக மாட்டேன் நீ குத்து வேண்டாம் எய் தனியாக காரை எடுத்துகிட்டு போய் தனியாக வாழ்னா தனியாகவே கார் எடுத்துகிட்டு பட்டிமன்றம் முடிச்சு தனியாகவே போய் வீட்டுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டி வேட்டி சட்டையெல்லாம் கலட்டி ஒதறிப்பிட்டு வீட்டுக்குள்ளே போகிறேன் என்னை நிற்க வச்சு இப்படி ஒரு சுத்து இப்படி ஒரு சுத்து நம்ம தான் எல்லாத்தையும் உதவிட்டோமே பிம்பிழிக்கு பிளாப்பின் கேட்டாவாரு இப்போ யாரும் மொட்டத்தலை காரியை தோது பண்ணி வச்சிருக்கேடான்னு கேட்குறேன் இந்த சந்தேக புத்தி ஆம்பளைக்கு வருமா எல்லா ஆம்பளையும் அவன் பொண்டாட்டி அவன் அம்மா வீட்டுக்கு போச்சுன்னா மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் மச்சா அவங்க அக்கா வந்துருச்சா பாசத்தில் கேட்கறது இல்லை அவள் அங்கே இறங்கிட்டனா இங்கே நம்மளால வேலையை ஆரம்பிக்கத்தான் ஏன் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா ஒரே ஜாலி வர்றேன்னு ஃபோன் பண்ணா வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன் வந்தவன் வீட்டை பூரா சுற்றி பார்த்தான் ஒரு எவிடன்ஸ் இல்லை நேராக கிச்சனுக்குள்ளே போனான் வந்து எட்டி சட்டையை பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை டாய் உண்மையை சொல்லி சிகரெட்டு குடிச்சியா இல்லை அப்படின்னே சூடத்தை வச்சு சத்தியம் பண்ண சொல்கிறேன் சிகரெட்டு குடிச்சியா கொடுக்கலையா குடித்தேன் எத்தனை மூணு மூணு அஞ்சா அஞ்சு எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு உதைக்கிறாய் இதுக்காக நான் என்ன சிகரெட் குடிக்கிறதை மாத்திட்டேன் கேசடு பற்ற வச்சு பேப்பர்ல பிடிச்சி குடிச்சுக்கிட்டு இருக்கேன் வாழ்க்கையில் பொண்டாட்டி அவ்வளோ இம்சையை கொடுக்குறான் அவங்க அப்பா அம்மா வந்தா சந்தோஷமா இருக்கிறான் எங்க அப்பா அம்மா எரிஞ்சு உழுவுறா வந்தா அவ்வளவு பாசமா இருக்கா ஏன் இந்த கட்சி என்னென்ன பண்ணணுமோ அதை பூரா பண்ணி வச்சு இம்சையை கொடுக்குறான் நீ உன் தங்கச்சி வந்தா நாங்க என்னைக்காவது இமிசை கொடுத்துருக்கோமா வரட்டுமா வரட்டுமா உன் தங்கச்சி நம்ம வீட்டில் வந்து இருக்கட்டுமா நீங்க கூட ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டு அது இருக்கட்டும் அந்த பாசம் நம்மளுக்கு இருக்கும் நீங்க எப்படி சொல்றீங்களா ஒன்றும் இல்லை நேற்று பத்து மணி முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன் போய் கதவை தொடங்குற பெட்ரூமில் கரெக்டு கரெக்ட்னு ஒரு சவுண்டு பெருச்சாலி தான் பூந்துருச்சு கட்டையில் ஒட்டே அடி எடுப்பிடும் கதவை திறந்து கட்டை எடுத்துகிட்டு கிட்ட போனேன் என் பொண்டாட்டி ஒரு பாக்கெட்டு மேரி பிஸ்கட்டோட உட்காந்துருக்கா என்னடி நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறியே வேஸ்ட்டாக போயிடப்படாது தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பன்னெண்டு மணிக்காடி இல்லைங்க இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட் முடியுது அதான் முடிச்சிக்கிட்டுருக்கேங்கிற பத்து ரூபா பிஸ்கட்டை நீ உள்ளதல்ல அது வெளியே எடுக்கிறதுக்கு முன்னூற்றம்பது ரூபா செலவு பண்ணணும் உழைப்பை இப்படியா அன்னைக்கு வட்டி மாடலில் நல்லா தூங்கிட்டு இருக்கேன் ஒரு மணிக்கு எழுப்பினா பாம்பு கடிச்சிருச்சு பாதிரி சுட்டு எந்திரிக்கிறேன் தூக்கம் மாத்திரை போடாமல் இது இதுவும் அக்கறையா நான் தான் தூங்குறேன்னு பொண்டாட்டியில திரி டைப் ஆப் கோபம் வர்ற பொண்டாட்டி இருக்கான் பாத்திரம் சடப்புடன் உறண்டுச்சுன்னா அது ஒரு வகையான கோபம் இதான் சாதா கோவம் மூக்கு விடச்சு சோப்பா இருந்துச்சுன்னா அது ஒரு வகையான கோவம் இது ரெண்டும் பாத்திரம் பறந்து நம்ம மண்டையில் விழுந்துச்சுன்னா இதுதான் உச்ச கட்ட கோபம் கூப்பிட்டு காது கேட்காத மாதிரியே திரிவாளு வா சட்டை பண்ண மாட்டான் திரும்ப மாட்டா என்ன சமைச்சா பதிலே வராது வா ஒன்றும் பதில் வராது இந்த வாரம் தம்பி வாங்க மாப்பிள்ளை திரும்புவா அப்பதான் அப்ப இவ்வளவு இம்சை கொடுக்கிற காரணத்தால் மனைவி என்பவள் தலைவி அல்ல தலைவலிதான் என்று என்று நிர்ணயம் பண்ண முடியுமா உக்கார் உட்கார் என்ன அவசரம் எல்லாருக்கும் தான் இருக்குது அப்ப இவங்க பக்கம் என்னன்னு பார்க்கணும் மனைவி என்பவள் தலைவலியா தாயை பற்றி சொன்னார்கள் நாம் அமர மடிகுடி குடிப்பவள் நாம் பெற்ற தாய் நாம் அமர கொடுப்பவள் நம்மை பெற்ற தாய் நாம் உயரப்படியாக இருக்கக்கூடியவள் தான் நாம் கட்டிய மனைவி இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் இப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் நஷ்டம் ஆயிடுது நொடிச்சு போயிடுறோம் வீட்டில் போய் தனிமரமாக நிற்கும் போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்று நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டேன் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போது மனைவி முடியாது கேட்பா ஏயா கண் கலங்கி நிற்கிற ஏன் இல்லைடா எல்லாத்தையும் இறந்துட்டேன் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வச்சுருக்கேன் நம்ம பிள்ளை எப்படி கொடுக்க போகிறேன்னு தடுமாறுவா அவள் சொல்லுவா கையில் கழுத்தில் கிடக்கிற எல்லாத்தையும் கலட்டி கொடுத்துட்டு நான் இருக்கையா இன்னொரு தொழில் பண்ணி பொழைச்சிக்கையா நான் மூலியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்கு வேலியாக இருப்பையான்னு சொல்லக்கூடியவள் அந்த கட்டிய மனைவி இல்லைன்னு சொல்ல முடியுமா உன்னை தெரிஞ்சுக்கங்க மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு தான் மூன்று தாய் இருக்கிறாள் வீட்டில் போய் அம்மான்னா அம்மா உடைய அந்த என்னன்னு கேட்பாங்க அப்போ மனைவி உடைய அந்த என்னன்னு கேட்பாங்க மக உடைய அந்த என்னன்னு கேட்பாங்க சார் சாதாரணமா பெண்களை கேலி பண்ணிடுறோம் மனைவிய எல்லா ஆம்பளையும் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டில் இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான் கொஞ்சம் தவறிட்டு அந்த துண்டு தலைக்கு போய் தாங்கணும் இப்ப சில வீடுகளில் திருமணம் ஐயா ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் குழந்தை இல்லை சமூகம் அந்த ஆண்மகனை குறை சொல்வதாக தெரியவில்லை யாராவது சொல்றாங்களா மலடி என்ற வார்த்தையை காலம்பூராம் தன் கண்களில் சுமந்து கண்ணீர் ததும்ப ததும்ப மனத வேதனையோடு அந்த குடும்பத்தில் வாழக்கூடியவள் தான் அந்த மனைவியாக வந்தவள் இவனுக்கு உரை இருக்கு சார் இவனுக்கு உரை இருக்குங்கிறது அவளுக்கு தெரியும் இருந்தாலும் சமூகத்தில் நான் வாழ வந்து விட்டேன் நான் பிறந்த வீட்டுக்கும் பெருமை தேட வேண்டும் இந்த புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேட வேண்டும் என்று அவன் குறையை மறைத்து அவன் குறையை தன் குறையாக ஏற்று குறைகளை சுமந்து காலம்பூராம் கண்ணீர் சிந்த வாழக்கூடிய பொழுதான் அந்த மனைவி என்கிற பெண் இப்போ சாதாரணமாக எடுத்துங்க மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுங்களேன் ஒரு வாரம் பார்ப்போம் பத்து நாள் பார்ப்போம் அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை ஒன்று நீங்கள் வந்து பாருங்கள் இல்லைனா கூட்டிகிட்டு போய் பாருங்கம்மா இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன் பத்து நாள் பாப்பா ஒரு மாதம் பாப்பா படுத்த படிக்க ஆயிட்டம்னு வைங்களேன் ஏயா கவலைப்படுற நீ உசுரோடு இருந்தால் பொதுமையா என் பூவுக்கும் பொட்டு கடையெல்லாம் நீ உசுரோடு இருந்தால் பொதுமையா கடைசி வரை உன்னை காப்பாற்றக்கூடியவர் சொன்னவள் அந்த கட்டிய மனைவியாகத்தான் இருக்க முடியும் உன்னை தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் மனைவி இருக்கின்ற வரைதான் படுக்கை வீட்டுக்குள் மனைவி இறந்து விட்டால் தான் நம்மளுக்கு படுக்கை ஆகிவிடும் என்பதை மறக்க முடியாது மனைவியை பற்றி யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா மனைவியை பற்றி யாரிடம் கேட்க வேண்டும் கடைசி காலத்தில் தன் மனைவியை இழந்துவிட்டு ஒவ்வொரு வேலை சோற்றுக்காக ஒவ்வொரு மகன் வீடாக அலைகிறானே அந்த கேட்டு பாருங்கள் மனைவினுடைய அருமை என்னவென்பது தெரியும் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க என் மனைவி இல்லையே என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்ட என் மனைவி எங்கே என்ன சாப்பிட்றீங்க இந்த வேலைக்கு இதை சாப்பிடுங்க காலையிலேயே இதை சாப்பிடுங்க மத்தியானம் இதை சாப்பிடுங்க இரவு இதை சாப்பிடுங்க காலையில் கீரை வைக்கிறேன் மத்தியானம் கீரை வைக்கிறேன் முருங்கக்காய் வைக்கிறேன் பொரியல் வைக்கிறேன் என்ன வேண்டும் என்று கேட்பவள் தான் மனைவி சாப்பிட்டீங்களான்னு கேட்கக்கூட வழியில்லாமல் அந்த மனைவியை விட்டு துடிக்கிறானே அந்த ஆண்மகனை கேட்டு பாருங்கள் மனைவி என்பவள் தலைவியா தலைவழியா என்பது தெரியும் கொரோனா காலத்தில் நம்ம நினைக்கிறான் எல்லா கடைகளையும் மூடிட்டான் எல்லா தாவணங்களையும் மூடிட்டான் பஸ்ஸு ஓடல லாரி ஓடல ட்ரெயின் ஓடலை கார் ஓடல ஏன் ஆலயங்களுக்கு கூட பூட்டு போட்டார்கள் ஆனால் பூட்டப்படாமல் அடைக்கப்படாமல் இருந்த ஒரு இடம் நம் மனைவியினுடைய சமையல் அறையா நிற்க முடியும் அவர் இருந்தாங்களே கடைசி வரைக்கும் இப்போ ஒரு வீட்டில் ஒரு தாத்தாவும் பாட்டி இருப்பாங்க வயசாயிடுச்சு தாத்தா கட்டில படுத்துருப்பார் பாட்டி கீழே படுத்திருப்பாங்க அந்த பாட்டி குச்சியை தட்டுக்கிட்டே படுத்துருப்பாங்க கொஞ்சம் நேரம் அந்த தட்டலைன்னு வச்சுங்களேன் தாத்தா கேட்பார் என்னங்கிறேன் அப்படிம்பார் இல்லை அசந்து தூங்கிட்டேன் தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார் இருமலைன்னு வைங்களேன் பாட்டி கேட்பாங்க ஏங்கிறேன் இல்லை தூங்கிட்டேன் அது என்ன தெரியுமா வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவார் என்று பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடா என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே ஒரு குடும்பம் என்பது ஆதி காலத்திலிருந்து நம் ஆண்டவன் காலத்திலேருந்து அது முருகனாக இருக்கட்டும் ஒவ்வொரு தெய்வங்களும் குடும்பத்தோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள் ஒவ்வொரு தெய்வங்களும் மனைவியோடு தான் வாழ்ந்திருக்கிறார்கள் நம் தெய்வீகம் நம் ஆன்மீகம் திருக்கல்யாணங்களை நடத்தி கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கிறது தெய்வங்களே திருமணங்கள் நடத்தி நம்மளுக்கெல்லாம் புத்தி சொல்கிற காரணத்தால் திருமண பந்தம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசியமான தேவை சந்ததி விருத்தியடைய குடும்பம் விரித்தியடைவ மனைவி என்பவள் தேவை மனைவி என்பவள் ஒருபோதும் குடும்பத்தில் தலைபலியாக இருக்க முடியாது அவர் தலைவியாகத்தான் இருக்க வேண்டும் அவளை கொண்டாடுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்